வணக்கம் டெக் தமிழா, நம்ம கூட இருக்கிறது கிரி சொன்னா சரி கிரி.
வணக்கம் டெக் தமிழா. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மொபைல் வந்து
Honor eight, huawei ஓட சப் பிராண்ட் Honor, அவங்களோட ஃபோன் வந்து Honor eight flagship product, flagship device. அதை பற்றி இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
huawei இதுக்கு முன்னாடி பி நைன் லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து Honor பிராண்டில் Honor eight launch பண்ணியிருக்காங்க. ஸோ பி நைனுக்கும் Honor எயிட்டுக்கும் நிறையா ஒத்துமை இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு ஒத்துமை வந்து இதோட டிசைன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி தான் இருக்கும். கலர் வேணால் வேறு மாதிரி இருக்கலாம், அவங்களுடைய மித்த அந்த லுக்ஸ் எல்லாம் வேறு மாதிரி இருக்கலாம். பட் அந்த டிசைன், அந்த ஸ்கொயரிஷ் டிசைன், ஸ்லிம், அந்த five point two inch screen plus இந்த டூயல் கேமரா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பி நைனோட அதோட ஒத்து போகும்.
அதில் ஒரு சொல்ல முடியும் பார்த்தீங்கன்னா பி நைன் வந்து மெட்டல் பாடி, Honor eight வந்து கிளாஸ் பாடி.
ஆமாம். ஸோ இந்த டிசைன் பற்றி சொல்லுங்கள் லக்ஷ்மி, இந்த டிசைன் எப்படி இருக்குன்னு.
பி நைன் மாதிரியே Honor eight design வந்து ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற ஃப்ளாக்ஷிப் டிவைஸ்லேயே one of the best design இந்த ஃபோனை பற்றி நம்ம சொல்லலாம். Glass body, front and back வந்து கிளாஸு. பார்த்தீங்கன்னா கார்னர்ஸ்லாம் ரவுண்டடாக ஸ்லிம்மாக ரொம்ப அருமையாக இருக்குது. பின்னாடி வந்து அவங்க சிக்ஸ்டீன் லேயரில் கிளாஸில் ஏதோ பண்ணியிருக்கிறாங்களாம். அதில் வந்து எஸ்பெஷலி இந்த ப்ளூ லைட், ப்ளூ ப்ளூ கலரில், அதாவது ஃபோனு வந்து மூணு கலரில் வரும்னு நினைக்கிறேன், அப்படி தானே? ஒயிட்டு, சஃபயர் ப்ளூ, ஒரு ஒயிட்டு, ஒரு கோல்டு கலர்னு நினைக்கிறேன்.
சஃபயர் ப்ளூ
அதில் இந்த ப்ளூ கலர் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. அது இந்த சிக்ஸ்டீன் லேயர் கிளாஸ்ன்னு சொல்கிறது வந்து நம்ம அந்த அந்த ரிஃப்ளெக்ஷன் வந்து ஒரு மாதிரி, அது என்ன சொல்கிறது,
ஒரு த்ரீ டி எஃபெக்டில் ஷைனிங்காக காமிக்குது.
ஆமாம். ஸோ அது வந்து ரொம்ப அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. நல்ல finish, glass finish. Glass finish சொல்லும்போது ஃபிங்கர் பிரிண்ட்டும் கொஞ்சம் ஸ்மட்ஜஸ் ஆகுது. ஆனால் மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டிசைன்.
ஆமாம், ஒரு அருமையான டிசைன். எனக்கு பிடிச்சதுல இந்த பர்டிகுலர் ப்ளூ வேரியண்ட்ல எனக்கு என்ன பிடிச்சிருந்ததுன்னா, இந்த மெட்டல் ரிம்ஸ் பார்த்தீங்களா, அந்த மெட்டல் ரிம்ஸ் சுற்றி இருக்கிறது வந்து அதுவும் வந்து ப்ளூ கலரில் இருக்குது. ஸோ அதையும் இதையும் கம்பேர் பண்ணி பார்க்குறப்போ ஓவரால் உங்களுக்கு ஒரு நல்ல டிசைன் ப்ராடக்ட் கையில் கிடச்சிருக்குன்னு எனக்கு தோணுது. பட் லக்ஷ்மி சொன்ன மாதிரி இந்த பேக் சைட் பாடி வந்து கிளாஸாக இருக்கிறதுனால ஸ்லிப்பரியாகவும் இருக்குது, ஃபிங்கர் பிரிண்ட் மேக்னெட்டாகவும் இருக்குது. இது தவிர உங்களுக்கு ஃப்ரண்ட்ல மட்டும்தான் கார்னிங் கொரில்லா ப்ராடக்ட்ஸ் ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்காங்க. பேக்கில் வந்து கார்னிங் கொரில்லா ப்ரொடெக்ஷன் கிடையாது. இந்த மொபைல் நான் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் யூஸ் பண்ணிட்டேன். பாக்கெட்டில் வச்சு நல்லா தாராளமாக நீங்கள் எல்லாரும் யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணியாச்சு. இருந்த ரெண்டு மூணு ஸ்க்ராச்சஸ் ஆல்ரெடி வந்துருச்சு. இதில்
கிரி, அதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் கூட கார்னிங் கொரில்லா கிடையாது இதில்.
ஃப்ரண்ட்லேயும் கார்னிங் கொரில்லா கிடையாதா?
ஆமாம், கார்னிங் கொரில்லாவே இல்லை இல்லை.
பட் ஆனால் ஃப்ரண்ட்டோட கிளாஸுக்கு வந்து ஹானர்ல இருந்து இப்போ வாரண்டி தராங்க, ரீப்ளேஸ்மெண்ட், ஃப்ரீ ரீப்ளேஸ்மெண்ட் தராங்க.
ஓகே
பேக் இதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது.
ஓகே ஓகே கிரி கொஞ்ச நாள் இந்த ஃபோனை யூஸ் பண்ணியிருந்திருக்கிறாரு.
பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது? சாஃப்ட்வேர் பெர்ஃபார்மன்ஸ் அதெல்லாம் எப்படி இருக்குது பார்க்கிங்க?
பெர்ஃபார்மன்ஸ் பார்க்குறப்போ இப்போது ஜென்ரலாக வந்து மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு மொபைலோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குங்கிறதுக்கு எடுத்த உடனே அதோட ப்ராசஸர் வந்து இத்தனை கோர் இருக்குது, இத்தனை கிகா ஹெர்ட்ஸ் இருக்குது, இத்தனை ஜிபி ரேம் இருக்குது, இதெல்லாம் சொல்லுவாங்க. பட் இதெல்லாம் வந்து எல்லா மொபைலும் யார் வேணால் என்ன பண்ணலாம். இப்போ ஒரு சின்ன ஒரு கம்பெனி கூட ஒரு சிக்ஸ் ஜிபி ரேமை போட்டு ஒரு இல்லை ஒரு ஆக்டோகோர் ப்ராசஸர் கொடுத்தாங்கன்னா அதில் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும்னு அவசியம் கிடையாது.
கரெக்ட்.
இந்த மொபைலை பற்றி பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா கிரின் ப்ராசஸர் ஓடிட்டு இருக்கு. அதாவது huawei சொந்த processor, octa Snapdragon media media டெக்லாம் கிடையாது. அவங்களோட சொந்த ப்ராசஸர் கிரின் நைன் ஃபிஃப்டி இதில் ஓடிட்டு இருக்கு. ஃபோர் ஜிபி ரேம் வேரியன்ட் இருக்கு. பட் அதெல்லாம் தள்ளி வச்சுட்டு பார்த்தாலுமே பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கு. நல்லா நான் அடிக்கடி கேம் விளையாடுவேன். நான் வந்து ஆஸ்பால்ட் விளையாடுவேன், அப்புறம் அந்த சின் சிட்டி விளையாடுவேன். ரெண்டு மூணு கேம்ஸ் விளையாடுறப்போ அதோட ரெண்டரிங் ஸ்பீடு, ஒரு ஃப்ரேம் ட்ராப் இல்லாமல் ரொம்ப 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 பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு.
டிஸ் இந்த டிஸ்பிளே, இந்த கிராஃபிக் குவாலிட்டி ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த நோவா கேம் விளையாடும்போது ரொம்ப அருமையான, ரொம்ப அருமையாக என்ஜாய் பண்ணி விளையாடலாம் அந்த கே ஃபோனில்.
ஆமாம், இந்த டிஸ்பிளேயும் பார்த்தீங்கன்னா ஒரு five point two inch display, I mean edge to edge bezels இல்லாமல் இருக்கிற இருக்கு. அதை தவிர இன்பிளேன் டிஸ்பிளே அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது டிஸ்பிளே வந்து ஸ்க்ரீனுக்கு ஓரத்து ஒட்டி இருக்கிற மாதிரி இருக்கு. ஸோ அப்படி இருக்கிறப்போ அந்த கேமிங் உடைய உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. இதில்
ம் மற்றபடி டே டு டே யூசேஜில் எப்படி இருக்குது? கால் குவாலிட்டி அந்த மாதிரிலாம்?
அதெல்லாம் பிரச்சனை இல்லாமல் இருக்குது. ஒரே ஒரு விஷயம் வந்து தொடர்ந்து நீங்கள் வீடியோ எடுத்தீங்கன்னா லைட்டாக ஹீட் ஆகுது. ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே, பத்து நிமிஷம் கூட சொல்ல முடியாது, ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஒரு வீடியோ எடுத்தாலே ஹீட்டிங் ஆக ஆரம்பிக்குது.
ஓகே. ஆனால் இப்போ ஹீட்டிங் வந்து சாதாரணமாக இப்போ எல்லா ஃபோன்லேயும் இருக்குது.
ஆமாம், எந்த மொபைலுமே ஒரு கண்டினியூஸ் யூசேஜ்னாலே ஹீட்டிங் இருக்குது. பட் சாதாரண உங்களுக்கு டே டு டே யூசேஜுக்கோ, உங்களுக்கு ஒரு சும்மா ஒரு சின்ன கேம் விளையாடுறீங்க, வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறீங்க, ஒரு ஃபேஸ்புக் பார்க்குறீங்க, அப்படிலாம் ஹீட் ஆகலை. ஸ்பெசிஃபிக்காக நம்ம ஒரு வீடியோ எடுக்கிறப்போயோ ஒரு கேம் கண்டினியூஸாக விளையாண்டு கேம் கூட ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் ஹீட் ஆகுது. வீடியோ எடுக்கிறது வந்து ஒரு பத் அஞ்சு நிமிஷத்துலேயே ஹீட் ஆக ஆரம்பிக்குது.
ம் இப்போ இதில் எனக்கு முக்கியமாக எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர்.
ஆமாம்,
பின்னாடி வந்து ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் இருக்குது. அது நீங்கள் அதை அமுக்குனீங்கன்னா ஒரு கிளிக் சவுண்டு வரும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரை பட்டன் ஆட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா அதில் மூணு ஆக்ஷன் இதில் கொண்டு வரலாம். Press, double press, long press.
long long press.
So இந்த மூணுக்குமே ஒரு ஷார்ட்கட் அல்லது ஆப் ஓப்பன் பண்ண மாதிரி செட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஃபேஸ்புக்கோ வாட்ஸ்அப்போ அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடியவராக இருந்தீங்கன்னா ஒரு லாங் ப்ரெஸ்ஸோ ஒரு ப்ரெஸ் ஆக்ஷனோ பண்ணால் அந்த ஆப் ஓப்பன் ஆகும். ஸோ எந்த ஆப்பையும் இதில் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அது வந்து ஒரு நல்ல செட்டப். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட் சென்சருக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஃபோன் ஆப்வியஸ்லி அன்லாக் பண்ணலாம், ஆப்ஸ் செக்யூர் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே மேலேருந்து கீழேயோ இல்லை லெஃப்ட் அண்ட் ரைட் இதில் நீங்கள் தடவி அதை மூவ் பண்ணும்போது ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரில் நீங்கள் ஃபிங்கரை லெஃப்ட் அண்ட் ரைட் இல்லை மேலேருந்து கீழே பண்ணும்போது நிறைய ஆக்ஷன் பண்ணலாம். அதாவது நீங்கள் நோட்டிஃபிகேஷன் ஷேடை பார்க்கணுன்னா மேலேருந்து கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் ஷேட் கீழே வரும். அதே மாதிரி ஃபோட்டோ ப்ரௌசர் பண்ண ப்ரௌஸ் பண்ணிங்கன்னா கேலரியில் left and right finger print சென்சரில் தடவுனா போதும், மூவ் ஆகும். அது மட்டும் இல்லை, இன்கமிங் கால் வரும்னா நீங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரை வச்சு கால் அட்டன் பண்ணலாம். ஃபோட்டோ எடுக்கிறது கூட நீங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரை வச்சு ஃபோட்டோ எடுக்கலாம். ஸோ அது வந்து நல்ல நிறைய இம்ப்ளிமெண்டேஷன் இந்த ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரில் கொண்டு வந்திருக்காங்க. வேறு எந்த கம்பெனி கூட இந்த அளவுக்கு இவ்வளோ ஃபீச்சர்ஸ் இதில் கொண்டு வந்த மாதிரி கிடையாது எனக்கு தோணலை.
ஏற்கனவே huawei ஃபைவ் சி அப்புறம் Honor ஃபைவ் எக்ஸ் இந்த மொபைல் இந்த மொபைல்லாம் பார்த்தப்போ அந்த ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரில் இவ்வளோ ஃபீச்சர்ஸ் இருக்கிற மாதிரி வேறு எந்த மொபைலையும் நான் பார்த்தது இல்லை.
கரெக்ட்.
பட் இதில் எக்ஸ்ட்ராவாக வந்து இந்த ஸ்மார்ட் கீ ஃபீச்சர் கொண்டு வந்திருக்காங்க.
ஆமாம்,
டபுள் டேப்பில் ஒரு ஆக்ஷன், ஒரு சிங்கிள் டேப்பில் ஒரு ஆக்ஷன். ஐ மீன் ஃபிங்கர் பிரிண்ட்டை ப்ரெஸ் பண்ணுற மாதிரி மெக்கானிக்கல் ஆக்ஷனில் இது வரைக்கும் நான் எந்த மொபைலையும் பார்த்தது இல்லை நான்.
எந்த ஃபோனும் கரெக்ட். ஸோ ஃபிங்கர் பிரிண்ட் சென்சருக்கு இந்த ஃபோனுக்கு ஒரு பெரிய ஓ போடலாம், டிசைனுக்கும் ஒரு பெரிய ஓ.
கண்டிப்பாக ஒரு டிசைனுக்கும் ஐ மீன் டிசைனுக்கு இருக்கிறதுலே பெரிய ஓ போடணும்னு நினைக்கிறேன்.
ஆமாம். ஸோ வேறு என்னெல்லாம் ஓ போடலான்னு நம்ம கடைசி பார்க்கலாம். ஸோ அடுத்து எப்படிங்க
கேமரா இப்போ இப்போ நீங்கள் பி நைன் பார்த்தீங்கன்னா அதில் லைக்காவோட பிராண்டிங் இருந்தது அந்த கேமராவில்.
இதில் டபுள் கேமரா ஃபர்ஸ்ட் நான் சொல்லிக்கிறேன். இதில் பின்னாடி வந்து உங்களுக்கு ரெண்டு கேமரா இருக்குது. ரெண்டு டுவெல் மெகா பிக்சல் கேமரா பின்னாடி கொண்டு வந்திருக்காங்க.
ஆமாம், ஸோ இதே மாதிரி ரெண்டு டுவெல் மெகா பிக்சல் கேமரா, அதே ஹார்ட்வேர் அரேஞ்ச்மெண்ட் தான் huawei Honor sorry Huawei P நைன்ல இருந்தது.
ம்
பட் ஹானர் எயிட்டில் வந்து ஹார்ட்வேர் சேம் தான், பட் லைக்காவோட சாஃப்ட்வேர் ஆப்டிமைசேஷனும் லைக்காவோட லென்ஸோ கிடையாது. சென்சர் மட்டும்தான் சேம். மித்தபடிக்கு இதில் வந்து கொஞ்சம் டவுன் கிரேட்னு சொல்லலாம். இந்த ரெண்டு கே ரெண்டு சென்சர் இருக்கிறதுக்கான காரணம் வந்து ஒரு சென்சர் வந்து உங்களுடைய கலரை வந்து ஃபோட்டோ எடுக்கும், அதாவது ஆர்ஜிபி அந்த இன்ஃபர்மேஷன். இன்னொரு சென்சர் வந்து பிளாக் அண்ட் ஒயிட். இந்த பிளாக் அண்ட் ஒயிட் எதுக்கு தேவைப்படுதுன்னா ரெண்டு விஷயத்துக்கு தேவைப்படுது. ஒன்று வந்து டெப்த் ஆஃப் ஃபீல்டு, அப்புறம் கான்ட்ராஸ்ட் இன்ஃபர்மேஷன். இது இது ரெண்டும் வச்சு உங்களுக்கு ஆர்ஜிபி சென்சர்ல இருக்கிற இன்ஃபர்மேஷன் மேலே நீங்கள் அதை சேர்க்குறப்போ நாய்ஸ்லெஸ் இமேஜ் கிடைக்குது. ஸோ நாய்ஸ்லெஸ் இமேஜ் ப்ளஸ் நல்ல கிளாரிட்டியான இமேஜ் கிடைக்குங்கிறது வந்து இதோடைய ஐடியா. பட் ரியாலிட்டி ப்ராக்டிகாலிட்டியில் பார்க்குறப்போ அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பார்த்தா இந்த ரெண்டு சென்சர் இருக்கிறதுனால எங்களுக்கு எனக்கு இந்த பி நைன்ல வந்து ரெண்டு சென்சர் இருக்கிறதுனால ஒரு அருமையான கேமரா. அந்த மாதிரி ஒரு கேமரா இது வரைக்கும் நான் எந்த மொபைலையும் யூஸ் பண்ணது இல்லை. விவிட் மோடு, அப்புறம் இந்த அவங்க மோனோக்ரோம் மோட்லாம் அருமையாக இருக்கும்.
பி நைனில். ஆமாம்
ஸோ அந்த மோனோக்ரோம் மோடு இதில் கிடையாது. ஹுவாவேயோடைய ஐ மீன் லைக்காவோடைய கலர் ஆப்டிமைசேஷன், விவிட், ஸ்மூத்து, அந்த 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 மூணு மோட்ஸ் இதில் கிடையாது. பட் ரெகுலராகவே கேமராவோட ஒரு ஃபங்க்ஷனாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா பி நைனோட கம்பேர் பண்ண பண்ணால் இது பி நைனோட ஒரு ஒரு ஸ்டெப் கம்மின்னு நான் சொல்லுவேன். பட் பி நைனோட கம்பேர் பண்ணலன்னா இது ஒரு நல்ல கேமரா. ஐ மீன் டே லைட்டும் சரி, நைட் லைட்டும் சரி, ஒரு லோ லைட் கண்டிஷனாக இருந்தாலும் சரி, ஃபோட்டோஸ் நல்லா வருது. ஃபோட்டோஸ் அருமையாக வருது. அந்த எக்ஸ்போஷர் பெர்ஃபெக்டாக இருக்குது. பிரைட்னஸ், கான்ட்ராஸ்ட், சேச்சுரேஷன் எல்லாமே கரெக்டான லெவலில் கிடைக்குது. உங்களுக்கு இதில் நிறைய மோட்ஸ் இருக்குது, இன்ட்ரெஸ்டிங் மோட்ஸ்.
ஆமாம். Huawei camera ஜெனரலாக பார்த்தீங்கன்னா ஃபோனில் நிறைய இன்ட்ரெஸ்டிங் மோட்ஸ் நிறைய இருக்கும். ஸோ ஒரு சாமானிய ஃபோனை யூஸ் பண்ணும்போது நிறைய ப்ரீசெட்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு அந்த ப்ரீசெட்ஸை யூஸ் பண்ணி அழகான ஃபோட்டோ எடுக்கலாம். கிரி வந்து ஒரு பெரிய ஃபோட்டோ பிரியர், ப்ரொஃபஷனல் ஃபோட்டோகிராஃபர் சொல்லலாம். ஸோ கேமராக்கு ஓ போடலாமா ஓகே போடலாமா?
ஓகே தான் போட முடியும், ஓ போட முடியாது.
சரி, நீங்கள் சொன்னா கிரி சொன்னா சரி.
கரெக்ட்.
பேட்ரி பேட்ரி எப்படி இருக்குங்க?
பேட்டரி நார்மலான பேட்டரி, ஒரு ஒன் டே யூசேஜுக்கு வருது. இது ஒன்றும் பிரமாதமான பேட்டரின்னு சொல்ல முடியாது. ஒரு ஸ்க்ரீன் ஆன் டைம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு three three and half hours three hours thirty five minutes எனக்கு ஆவரேஜாக கிடச்சிட்டு இருந்தது. ஸோ என்னோட யூசேஜ் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ஆரம்பிச்சேன்னா ஒரு கா மொத்தத்துக்கே ஒரு அரை மணி நேரம் கால் பேசியிருப்பேன். நிறைய கேம்ஸ் விளையாடுவேன், மியூசிக் எப்போவுமே ஓடிட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு யூசேஜுக்கு ஒரு நாள் கிடைக்குது எனக்கு. கண்டினியூஸாக கேம் விளாண்டுக்கிட்டே இருந்தேன்னா, என்னைக்காச்சும் ஒரு நாள் எங்கேயா வெளியே போகிறோம், ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே இருக்கோம், தொடர்ந்து கேம் விளாண்டுட்டே இருக்கோம்னா ஒரு டென் ஹவர்ஸில் பேட்டரி காலி ஆகிடும். டிஸ்பிளே வந்து யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா எனக்கு பி நைன்லேயே டிஸ்பிளே ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே டிஸ்பிளே தான் இதுலேயும் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். But five point two inch display இருக்கிறதுனால கை கடக்கமாக இதுதான் ஒரு பெர்ஃபெக்ட் மொபைல் சைஸ்ன்னு நான் சொல்லுவேன்.
எனக்கு இல்லை, எனக்கு வந்து பெரிய மொபைல் சைஸ் பிடிக்கும். ஸோ எனக்கு ஃபைவ் பாயிண்ட் டூ வந்து ரொம்ப கொஞ்சம் கம்பேக்டாக இருக்க மாதிரி இருக்குது. ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சு எனக்கு ரெகுலர் சைஸ் மாதிரி தோணும். ஸோ உங்களுக்கு வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சு பெருசாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் டூ உங்களுக்கு பிடிக்கும்.
ஆமாம், நான் இப்போ வந்து அடிக்கடி ட்ராவல் பண்ணுவேன், எங்கேயாச்சும் வெளியே போயிட்டே இருப்பேன். அப்படிங்கிறப்போ பாக்கெட்டில் டக்குன்னு வச்சு எடுத்து யூஸ் பண்ணிட்டு ஒரு காலில் ஒரு கையில் ஆன்சர் பண்ணுறது, ஒரு ஒன் ஹேண்ட் ஆப்ரேஷன், ஒரு எஸ்எம்எஸ் யாராச்சும் கா கால் பண்ணால் கட் பண்ணிட்டு உடனே எஸ்எம்எஸ் அனுப்புறது, இதெல்லாம் லெஃப்ட் ஹேண்டாக சரி ரைட் ஹேண்டாக சரி ஒன் ஹேண்ட் ஆப்ரேஷன் ரொம்ப நல்லா இருக்கிறதுனால எனக்கு five point two inch, I mean என்னுடைய கணக்குப்படி ஃபைவ் இன்ச் அருமையான size. Five point two inch okay, நல்ல ஒரு பெசல்ஸ் தின்னாக இருக்கிறதுனால ஃபைவ் பாயிண்ட் டூ இன்ச் வச்சுக்கலாம். பட் டிஸ்பிளே குவாலிட்டி மட்டும் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே குவாலிட்டி நல்லா தான் இருக்குது. இதில் எந்த பிரச்சனையும் நான் இது வரைக்கும் பார்க்கல.
இதில் நம்ம ஓ போட்டோம், ஓகே போட்டோம், ரெண்டு மைனஸ் போட வேண்டியிருக்கு.
சொல்லுங்கள் என்ன மைனஸ் நீங்கள் சொல்லிடுங்க.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது சிங்கிள் சிம். நம்ம ஊரில் எல்லாருமே டபுள் சிம் யூஸ் பண்ணக்கூடியவங்க, ரெண்டு சிம் யூஸ் பண்ணக்கூடிய மக்கள். இந்த ஃபோன் வந்து சிங்கிள் சிம் ஃபோன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க ஒரு விஷயம், வோல்டி சப்போர்ட் கிடையாது. அதாவது நீங்கள் ஜியோ சிம் போட்டு கால் அட்டன் பண்ண முடியாது. ஸோ மொத்தத்தில் இப்போ நம்ம இந்த ஃபோனை என்ன சொல்லலாம்?
இந்த ஃபோனை ரெக்கமெண்ட் பண்ணுவேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது ரெண்டு விதமான மக்கள் இருக்காங்க. ஒருத்தர் வந்து எனக்கு வந்து கேமரா பெர்ஃபெக்ட், நல்ல கேமரா எனக்கு வேணும், எனக்கு வேறு எதுவுமே எனக்கு முக்கியம் கிடையாது அப்படின்னு சொன்னால் கண்ணை மூடிட்டு போய் huawei P nine வாங்குங்கன்னு நான் சொல்லுவேன்.
ஆனால் இது அது வந்து இதோடய ஒரு பத்தாயிரம் மேலே ப்ரைஸ் நம்ம சொல்லலை. இது வந்து இருபத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இந்திய சந்தையில் கிடைக்குது. ஸோ இந்த ப்ரைஸ் பரிசுக்கு இந்த ப்ரைஸுக்கு இது எப்படி
இந்த ப்ரைஸ் முப்பதாயிரம் ரூபா ப்ரைஸில் வந்து வேற என்ன ஃபோன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் த்ரீ ரொம்ப அருமையான மொபைல்,
கரெக்ட்? ஆனால் ஒன் ப்ளஸ் த்ரீ வந்து ஆன்லைனில் தான் கிடைக்கும். பி ஹானர் எயிட் வந்து மார்க்கெட்டில் கிடைக்குது.
மார்க்கெட்டில் கிடைக்குது, நல்ல எக்ஸ்பென்சிவ், எல்லா கடைகள்லையும் கிடைக்குது. உங்களுக்கு சாதாரண கடையிலேருந்து ஒரு பெரிய ஒரு பிராண்டட் மொபைல் ஸ்டோரில் வரைக்கும் எல்லா இடத்துலையும் ஈஸியாக அவைலபிளாக இருக்குது.
ம்
சர்வீஸும் வந்து எனக்கு huaweiயோட சர்வீஸ் வந்து நெட்ஒர்க் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு தோணுது. ஒன் ப்ளஸோட சர்வீஸ் சென்டரை விட huaweiயோட சர்வீஸ் கவரேஜ், அவங்களோட சர்வீஸ் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு தெரியல, பட் சர்வீஸ் கவரேஜ் நிறைய இடத்துல சர்வீஸ் வச்சுருக்காங்க.
ஏன்னா இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இது வந்து அவங்க இப்போ டார்கெட் பண்ணது டார்கெட் பண்ணது வந்து ஆஃப்லைன் மார்க்கெட், அதாவது நமக்கு சாதாரண கடைகள் எல்லாம். அதுங்க பார்க்கும்போது இதுக்கு காம்படிஷன் பற்றி பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் ஏ சீரிஸ் ஃபோன் ஏதாவது இருக்கலாம்னு நினைக்கிறேன். மற்றபடி ஓப்போ, விவோ அந்த மாதிரி, ஓப்போ விவோ கூட தேர்ட்டி தௌசண்ட் ரேஞ்சில் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம்
ஸோ மெயின்லி வந்து சாம்சங், ஓப்போவில் வந்து மேபி எஃப் ஒன் ப்ளஸ் அதுக்கிட்டலாம் இருக்குது.
ம்
Asus Zenfone three phone இருக்குது.
Zenfone three இருக்கு.
ஸோ அதுதான் இவங்களோட காம்படிஷன் ஆஃப்லைன் சேனலில்.
ம்
ஆன்லைனில் அஃப்கோர்ஸ் ஆன்லைனில் வாங்கக்கூடியவங்களுக்கு நிறைய சாய்ஸ் இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் த்ரீ வந்து ஈஸியாக அந்த ஃபோனை நல்ல ஒரு ஃபோன் அதுக்கு கம்பேர் பண்ணும்போது. ஸோ நல்ல ஒரு டைட்டான காம்படிஷன் இந்த ஃபோனுக்கு இருக்குது. அழகு மட்டும் பார்த்து வாங்கக்கூடியங்கன்னா இந்த ஃபோனை கண்ண மூடிட்டு வாங்கலாம்.
கரெக்ட். நான் அதான் சொல்றேன், எப்பவுமே சொல்லுவேன், இந்த Honor eight வந்து உங்களுக்கு ஒரு அழகு சாதனம், அது ஒரு ஃபேஷன் ஸ்டேட்மெண்ட். உங்களுக்கு கையில் நான் வச்சுக்கிறது வந்து எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லணும் அப்படின்னு ஒரு பந்தாவா இருக்கணும் அப்படின்னா Honor eight கண்டிப்பாக வாங்கணும்.
ஆமாம், அழகே அழகின் அழகேன்னு பாட்டு பாடிட்டு இந்த ஃபோனை யூஸ் பண்ணலாம். ஆனால் கவனமாக இருங்க, உடஞ்சிரும்.
ஆமாம், அழகா இருக்கிறதுனால, ஐஸ்வர்யா இருக்கிறதுனால நல்லா பொத்தி பொத்தி பத்திரமா வச்சுக்கணும்.
கரெக்டு.
அவ்வளோதான். ஸோ எங்களோட ரெக்கமெண்டேஷன் வந்து உங்களுக்கு டிசைன் மட்டும் தான் முக்கியம் அப்படின்னா இந்த மொபைல் தாராளமாக வாங்கலாம். கண்டிப்பாக நீங்கள் டிசைன் டிசைனை வச்சு நீங்கள் மொபைல் வாங்குறதுனால மித்த ஆஸ்பெக்ட்லாம் கம்மியாக இருக்குன்னு நினச்சிடாதீங்க. கேட்டால் டி கேமரா ரொம்ப டீசெண்டாக இருக்குது, பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது, டிஸ்பிளேயும் கரெக்ட் கரெக்டாக தான் இருக்குது.
பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு.
பார்த்தீங்கன்னா இந்த எல்லா விதத்துலையும் குவாலிட்டி, ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட் கையில் உங்களுக்கு பிடிச்சி யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும்.
கரெக்ட். வாங்கினா இதை பற்றி நீங்கள் ஓஹோ இந்த ஃபோனை வாங்கிட்டோம்னு சொல்ல முடியாது இல்லை, அது ஒரு நல்ல ஒரு ஃபோன் அந்த வகையில். ஸோ இது வரைக்கும் நம்ம Honor eight பற்றி பார்த்தோம். கிரி நல்லா விளக்கி சொன்னார். ஸோ வாங்கணுமா வாங்கணுமான்னு நீங்கள் சப்ஸ்கிரைப் சேனல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கிரி சொன்னா சரி சேனலுக்கு போய் பாருங்க, நல்ல விஷயங்களை சொல்லிட்டு இருக்கிறாரு. ஸோ டெக் தமிழா நிகழ்ச்சியிலிருந்து உங்களிடம் விடைபெறுவது லட்சுமிராஜன்.
கிரிதர்,
தமிழில் பேசு, டெக் தமிழா பாரு.
நன்றி.